அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அஹ்மது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படலாம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகிறோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது புதல்வர்களில் ஒருவர்தான் நாமல் ராஜபக்ச. இவர் தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையில் ரக்பி அபிவிருத்திக்காக இந்திய கிறிஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பிலேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாமல் ராஜபக்ச அவர்களை பொறுத்தவரையில் சிறு வயதிலே இருந்து ரக்பியில் அதிக ஆர்வம் கொண்டவர். சிறு வயதிலே இருந்து பாடசாலை பருவத்திலே இருந்து இவர் ரக்பி விளையாடி வருகிறார். உங்கள் அனைவருக்கும் தெரியும், பல அணிகளை இவர் வழிநடாத்தி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை இலங்கையின் தேசிய ரக்பி அணிக்காக விளையாடி இருக்கிறார். அத்துடன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இலங்கையின் தேசிய ரக்பி அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பொழுது இவர் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றார். கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் தான் இவர் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றார் என்பதும் ஒரு முக்கியமான விடயமாகும். இந்த நிலையில்தான் இவருக்கு எதிராக தற்பொழுது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சுமத்தப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு தற்பொழுது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இலங்கையின் ரக்பி அபிவிருத்திக்காக இந்திய நிறுவனம் ஒன்று எழுபது மில்லியன் ரூபாய் பணத்தை வழங்கியதாகவும் இந்த பணத்தை முறைகேடாக பயன்படுத்தினார் எனும் குற்றச்சாட்டு தற்பொழுது நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாமல் ராஜபக்ச அவர்களது சகோதரர் யோசித ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுதோ நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் கைது செய்யப்படலாம் என தற்பொழுது கூறப்பட்டு வருகிறது. பொறுத்துதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.